ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் தீருவதற்கு இன்று ஆடி கிருத்திகை முருகன் வழிபாடை எந்த முறையில் நம்ம செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முழுவதும் தீர்ந்து அதிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைப்பதற்கான வழிகளை பார்க்கலாம். ஆடி மாத கிருத்திகை முருக பக்தர்களுக்கு ஒரு திருவிழா என்றே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடி கிருத்திகை முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் நம்பிக்கையோடு மனமுருகி முருகப்பெருமானிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்கும். முருக பக்தர்களுக்கு இது நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நன்னாளில் முருகனுக்கு எந்தெந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால் நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் என்பதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த பொருளை விரும்பி நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வாங்கி கொடுத்தாலும் அதற்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும்படியாக இந்த பதிவில் நம்ம கடன் சுமை குறையவும் செல்வ வளங்கள் அதிகரிக்கவும் எந்த பொருளை அபிஷேக பொருளாக வாங்கி தர வேண்டும் என்பதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த பொருளை முருகனுக்கு வாங்கி தர வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு இந்த பொருளை எல்லாம் முருகனுடைய அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. இன்று திங்கட்கிழமை மதியம் 2:40 மணிக்கு கிருத்திகை நட்சத்திரமானது பிறக்கின்றது. மறுநாள் 30/7/2024 செவ்வாய்க்கிழமை மதியம் 1:40 மணி வரைக்குமே இந்த கிருத்திகை திதியானது இருக்கு. திங்கட்கிழமை மாலை அபிஷேகத்திற்கு நீங்க இந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, அல்லது செவ்வாய்க்கிழமை காலையிலேயே இந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, அது இரண்டுமே நல்லது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கு உரிய அபிஷேக பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதற்குண்டான பலனையும் நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் திருமஞ்சனம் நாட்டு மருந்து கடைகளில் விற்கும் இந்த திருமஞ்சனம், அதை வாங்கி முருகனுடைய கோவிலில் குருக்களிடம் முருகனுக்கு இதை அபிஷேகம் செய்ய பயன்படுத்தி கொள்ளுங்க என்று சொல்லிடுங்க. இதனால உங்க வீட்டில் எப்பொழுதுமே மங்களங்கள் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்கள் பஞ்சாமிரதம் உங்க கையாலேயே பழ வகைகளை வாங்கி ஒரு பாத்திரத்துல போட்டு தேன் நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைந்து முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முழுமையாகவே குறைய ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரர்கள் சுத்தமான பசும்பால் வாங்கி முருகப்பெருமானுக்கு உங்கள் கையால் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பசும்பால் முற்றிலுமாக கிடைக்காத பட்சத்துல பால் பேக்கெட் வாங்கியும் நீங்க கொடுக்கலாம். கடகராசி சுத்தமான பசுந்தயிர் வாங்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு கொடுப்பது சிறப்பு. முடியாத பட்சத்துல பாக்கெட் தயிர் பயன்படுத்தி நீங்க கொடுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் நாளை 3 எலுமிச்சை பழங்களை வாங்கி முருகப்பெருமானுடைய பாதத்தில் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். இல்லையென்றால் 11, 21 என்ற கணக்கில் எலுமிச்சம் பழம் மாலையை முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபாடு செய்வது சிறப்பு. கன்னி ராசிக்காரர்கள் இளநீர் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானின் மனம் குளிரும், உங்களுடைய மனதும் நிம்மதியும் அடையும். துலாம் ராசிக்காரர்கள் சுத்தமான பன்னீர் வாங்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கொடுப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்றால் முருகனுக்கு அலங்காரம் செய்வதற்கு சந்தனம் தேவைப்படும். அதற்கும் சந்தனத்தை வாங்கி தானம் செய்யுங்க. சுத்தமான சந்தனம் வாங்கி கொடுங்க.
தனுசு ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்கு விபூதி வாங்கி கொடுப்பது சிறப்பு. விபூதி அபிஷேகத்திற்காகவும் வாங்கி கொடுக்கலாம் அல்லது அலங்காரத்திற்காகவும் வாங்கி கொடுக்கலாம். சுத்தமான பசு சாணம் விபூதியாக இருப்பது நல்லது. மகர ராசிக்காரர்கள் சுத்தமான மஞ்சள் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பது நல்லது. கும்பராசிக்காரர்கள் சிவப்பு நிற குங்குமம் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பது சிறப்பு. மீன ராசிக்காரர்கள் முருகனுக்கு ஆடி கிருத்திகை அன்று கரும்புச்சாறு வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். பற்றாக்குறை நிதி நிலைமையில் இருந்து வெளிவருவாங்க. இன்றைய சூழ்நிலையில நிறைய பேர் வீடுகளில் வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கு. உங்களுடைய கைப்பட இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கும் நீங்கள் அபிஷேகமும் செய்யலாம். பொதுவாக வீட்டில் இருப்பவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலைக்கோ வேலுக்கோ பசும்பால் ஊற்றி அபிஷேகம் செய்வாங்க. பசும்பாலோட சேர்த்து உங்கள் ராசிப்படி எந்த ஒரு பொருள் அபிஷேகத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த பொருளையும் வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய முருகருடைய சிலைக்கு வேலுக்கும் அபிஷேகம் செய்தாலும் சிறப்பான பலனை காணலாம். இன்று மாலை 6:30 மணிக்கு மேலாக வீட்டில் முருகனுடைய சட்கோண கோலம் போட்டு அதற்கு மேலே 6 விளக்கில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானுடைய பதிகங்களை பாராயணம் செய்து அவரை நீங்கள் வழிபடுங்க. இந்த ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை நம்பிக்கையோடு நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அடுத்த ஆடி கிருத்திகைக்குள் நிறைவேறும் என்று மனதார ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நினைத்து வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.